வணக்கம் friends. South Africa T20 League பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இறுதி கட்டத்துக்கு வந்திருக்குங்க. இதில் வந்து மும்பையா அப்படி இல்லைனா வந்து சிஎஸ்கேவா, ரெண்டு டீமில் வந்து எந்த டீம் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பலப்பரீட்சை வந்து நடந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு பதிலாக வந்து ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அப்படிங்கிற ஒரு டீமும், அதே மாதிரி வந்து மும்பை கேப்டன் அப்படிங்கிற ஒரு டீமும் வந்திருக்காங்க. இதில் வந்து சனிக்கிழமை ரெண்டு போட்டி வந்து நடந்துச்சு. அதில் முதல் போட்டியில் வந்து பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் அணிக்கும் மும்பை கேப்டன் அணிக்கும் இடையான போட்டி வந்து நடந்துச்சு. இதில் வால்வாசாவா அப்படிங்கிற ஒரு போட்டியில் வந்து மும்பை 163 ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பாங்க. இன்னொரு புறம் பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் அணி 19.4 ஓவரில் 167 அடித்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இந்த ஒரு லீக்ல இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா மும்பைக்கு செம்ம ஃபேவரான ஒரு விஷயம் வந்து இருந்துச்சு. என்னன்னா மும்பை ரன் ரேட்டு ப்ளஸில் இருக்காங்க, சிஎஸ்கே ரன் ரேட்டு மைனஸில் இருக்காங்க. அப்போ இந்த கேமில் மும்பை வந்து ஜெயிச்சாலே வந்து அவங்க ஈஸியாக பிளே ஆஃபுக்கு வந்து போகலாம். சிஎஸ்கே ஜெயிச்சா மட்டும் பத்தாது, ரன் ரேட் அடிப்படையில் வந்து ஜெயிக்கணும். அப்போ வந்து முதல் கேமில் மும்பை தோத்த உடனே ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிருப்பாங்க. அப்போ ஜோபர்க் சூப்பர் கிங்ஸுக்கும் டர்பன் சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கும் இடையான போட்டி வந்து நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டர்பன் சூப்பர் ஜெயின்ஸ் வந்து 203 ரன் வந்து அடிச்சிட்டாங்க. 204 டார்கெட்டு. வால்வாசாவா அப்படிங்கிற போட்டி முக்கியமான ஒரு போட்டியில் வந்து ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் வந்து கடைசி பந்துக்கு முதல் பால் அஞ்சாவது பந்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜெயிச்சிருப்பாங்க. 209 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. இதனால வந்து ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போயிருக்காங்க. எப்போதுமே வந்து சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் அடிச்சு பிடிச்சி எப்போல்லாம் பிளே ஆஃபுக்கு போகிறாங்களோ அப்போ வந்து கப் அடிச்சிருவாங்க. அதே மாதிரியே டூப்ளசிஸ் தலைமையிலான ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணியும் கப் அடிக்கிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.